சையீதினா வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வழிகட்ட பிரிவு என்கிற தலைப்பினூடாக பல பிரிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே சென்ற வாரம் அஷ்அரியாக்கள் அவர்களுடைய தாக்கம் என்ன, அவர்களுடைய ஆரம்பம் எப்போ யார் ஆரம்பிச்சது, அவங்களுக்கு பின்னால அந்த கொள்கை யார் உயிரோட்டம் கொடுத்தது, குறிப்பாக இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி, பாக்கிலானி, குஷைரி, ஜுவைனி, குறிப்பாக தசவுஃப், அதாவது அஷ்அரியா மன்ஹஜோட தசவுஃப் சொன்னா காதிரியாக்கள், நக்சபந்தியாக்கள், தேவ்பந்தி, இந்த மாதிரி சொல்லுமே தமிழ்நாடு இலங்கையில இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி கொள்கையை அஷ்அரியா மன்ஹஜோட சேர்த்தாக்கள், குறிப்பாக குசைரி என்பவர். அதே போல அபு ஹாமித் கசாலி அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா பல்சஃபா, அதாவது தத்துவவாதத்தை சேர்க்கிறாரு அஷ்அரியா மன்ஹஜோட. அப்படி அதுக்கு பின்னால வந்த ராசி அவர் என்ன செய்றாரு, அந்த வானவியல் சார்ந்த அறிவு ரீதியாக அந்த ஜாதகம் இந்தியாவில், அதாவது தமிழ் இந்துக்கள்கிட்ட இருக்கிற அந்த கொள்கையெல்லாம் சேர்க்கிறார் இந்த இதோட அஷ்அரியா மன்ஹஜோட. அப்படியான சில அடிப்படையாக பார்த்தோம். அதே நேரத்துல அவருடைய அகீதா பார்க்கிற நேரம் அஸ்மா சிஃபாத், அல்லாஹுடைய நாமங்கள், அவருடைய பண்புகள்ல எப்படியான கொள்கையில இருக்கிறார்கள், எப்படி எந்த பண்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு, எந்த பண்புகளை அவங்க விட்டு இருக்கிறாங்க என்கிற குறிப்பான அடிப்படையை பார்த்தோம். குறிப்பாக 7 பண்புகளை ஏற்றிருக்கிறார்கள். அந்த 7 பண்புகளை யாருக்கா சொல்லிருமா? எல்லாம் புதியாக்கள் இல்லையா? சரி, 7 பண்புகளை ஏற்றிருக்கிறாங்க. 7 பண்பை ஏன் ஏற்றாங்க, மற்ற பண்புகளை ஏன் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க என்பதெல்லாம் நம்ம போன சென்ற வகுப்புல பார்த்தோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னு கேட்டா ஈமான். ஈமான்ல அஷ்அரியாக்கள் என்ன சொல்றாங்க, குறிப்பாக அந்த அஷ்அரியாக்களை பொறுத்த மட்டும் சில இயக்கங்கள் எப்படின்னு கேட்டா இஸ்லாத் நம்மளை தொழுற மாதிரி சில நேரம் தொழுவார்கள். சில ஃபிர்கா அல் பாத்தினியான்னு சொல்றது, அந்த ஃபிர்கா பாத்தினியா குறிப்பா இஸ்மாயிலியாக்கள், நுசைரியாக்கள், பின்னால வரும் சில நேரம் காதியானியாக்கள், போராக்கள், இவங்கெல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா மறுமை நாள கூட நம்பாத மனிதர்களா இருக்கிறார்கள். ஆனா அஷ்அரியாக்களை பொறுத்த மட்டும் மறுமையை நம்புவார்கள். நம்ம 5 வேளை தொழு, சில நேரம் தொழுகையை கூட மாத்தி வைத்திருக்கிற ஃபிர்காக்கள், இயக்கங்கள், அப்படியெல்லாம் இயக்கங்கள் இருக்கிற நேரம் அஷ்அரியா மன்ஹஜை பொறுத்த மட்டும் ஒரு சில அகீதா சார்ந்த விஷயங்கள்ல முரண்பட்டவர்களாக இருக்கிறார். குறிப்பாக அஸ்மா ஓ சிஃபாத், அதே நேரம் ஈமான், கலா கதிர், இந்த மாதிரி விஷயத்துல. அப்போ சென்ற வாரம் என்ன பார்த்தோம்னு கேட்டா அஸ்மா ஓ சிஃபாத், அல்லாஹ் அவங்க எப்படி நம்பி இருக்கிறாங்க, வழிகட்ட ஒரு அமைப்புல குர்ஆன் சுன்னா எந்த அடிப்படையை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அந்த அடிப்படைக்கு முரணாக அந்த கொள்கையை நம்பி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்த்தோம். அந்த அடிப்படையில இன்றைய தினம் என்ன பார்க்க இருக்கிறோம்னு கேட்டா ஈமான். ஈமான்ல அவங்க எப்படி அவங்க ஈமான எந்த அடிப்படையில் நம்பி இருக்கிறார்கள், குறிப்பாக ஈமான பொறுத்த மட்டும் அகீதாவுடைய அந்த பாடத்துல ஈமானை ஒரு குழுவாக பிரிக்கலாம். அல் வஅதியா அல் வஐதியா என்கிற அந்த இரண்டு பகுதிகளாக பிரிச்சு, வஅதியாவில ஃபுகஹாக்கள் என்று முர்ஜிஅத்துல் ஃபுகஹா, அதே நேரத்தில் முர்ஜிஅத்துல் ஃபுகஹா, முர்ஜியா ஜஹமியா, முர்ஜிஅத்துல் கர்ராமியா, இப்படி பல பிரிவுகளாக பிரிக்கலாம். இப்படி பிரிச்சுட்டு வர நேரத்துல இவங்க எல்லாமே என்ன சொல்றான்னு கேட்டா, இப்ப நம்ம ஒரு மனிதர் தொழுறாரு அப்படின்னு கேட்டா அது ஈமானோட ஒரு அமல், ஈமானோட சார்ந்த ஒரு அமல். ஏன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுகிற பொழுது நமக்கு தெரியும் கிப்லா மாற்றப்பட்ட அந்த செய்தி. அப்போ மக்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதரத்துல மக்கள் என்ன கேட்கிறான்னு கேட்டா, நம்ம இதுக்கு முன்னால பைத்துல் மக்திஸ், அதாவது பலஸ்தீன் ஐக்கிற அந்த அமைந்திருக்கிற அந்த பள்ளியை புனித இடமாக நினைச்சு அதை முன்னோக்கி தொழுதோமே, அப்ப இந்த நேரத்துல நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, கஅபத்துல்லா, அதாவது மக்காவை நாங்க முன்னோக்கி தொழுகிறோம். ஏன்னு கேட்டா குபா, அது போய்க்கிற குபா, அதாவது மஸ்ஜித் கிப்லத்தை ஏன் சொல்றோம்னு கேட்டா, அங்க முதலாவது கிப்லா எப்போ ஆரம்பிக்கப்பட்டு மாற்றப்பட்டது அந்த இடம் எப்படின்னு கேட்டா அசருடைய தொழுகை தான். ஆனா இவங்க எப்போ அந்த கிப்லாவை மாற்றி தொழுறாங்கன்னு கேட்டா அடுத்த நாள் ஃபஜ்ர், அந்த இடத்துல ஃபஜ்ர்ல தான் தொழுறாங்க. அதே நேரத்துல இப்ப சில தோழர்களுக்கு என்ன கேள்வியாக வருதுன்னு கேட்டா, நாங்க எங்களுக்கு இதுக்கு முன்னால எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களோட வாழ்ந்த இஹ்வான்கள் எல்லாம் இந்த பலஸ்தீன் பைத்துல் மக்திஸை பார்த்து தான் தொழுதார்கள். அப்ப அவருடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்று கேட்கிற அந்த மாதிரி சந்தேகம் வருது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், இந்த மாதிரி அல்லாஹ் நம்முடைய தொழுகையிலே நம்முடைய இஹ்வானுடைய தொழுகை ஏற்றுக்கொள்வானான்னு கேட்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய ஈமானை வீணாக்குவனாக இல்லை என்று அல்லாஹ் அந்த தொழுகையை சொல்லுகிற பொழுது ஈமான் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். அப்ப தொழுகை, நம்ம நோம்பு பிடிக்கிறோம், தர்மம் செய்கிறோம், இதெல்லாம் வெளிப்பாடு என்னன்னு கேட்டா ஈமான். அப்ப ஒரு மனிதர் அமல் செய்கிறார் அப்படின்னு கேட்டா ஈமானோடு சார்ந்த ஒரு விஷயம். அப்ப அந்த அஷ்அரியாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஈமான் என்பது அமலோடு ஒரு அமல், ஒரு மனிதர் அமல் செய்கிறார்னு கேட்டா அது ஈமானோடு தொடர்பு கிடையாது. ஏன்னு கேட்டா நான் பாக்குறோம் ஜஹமியாக்கள் ஈமான் என்று சொல்லுகிற பொழுது ஒரு மனிதர் மஅரிஃபத்துல்லா அல்லது தஸ்தீக், ஒரு நம்பிக்கை கொள்வது மாத்திரம்தான் ஈமான் என்று சொல்லுகிறார்கள். அவங்க அடிப்படையில நம்ம பார்த்தோம்னு கேட்டா ஃபிரௌன் ஈமானாக இருக்க வேண்டும், ஃபிரௌன் ஒரு மூமினாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சமூகத்துக்கு சொல்லுகிற இன்னும் பயங்கரமான ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, ஒரு மனிதர் அல்லாஹ்வை நம்புகின்ற அந்த அதே நேரத்துல பாவம் செய்யறாரு, அசிங்கமான ஒரு வேலை பார்த்தா அவரிடத்துல அந்த ஈமானுக்கு எந்த தாக்கம் வராது. மூமினுன் காமில், காமில் ஈமான், முழுமையான ஈமான் இருப்பாரு. இது ஜஹமியாக்கள் சொல்கிற கருத்து. இப்படி கர்ராமியாக்கள் ஒரு கருத்து சொல்வார்கள். அவங்க என்ன சொல்றேன்னு கேட்டா, நாவால மொழிறது, கவுலும் பில் லிசான், அதுதான் ஈமான். யாராவது ஒருத்தர் நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று இந்த கலிமாவை சொல்லிட்டார்னு கேட்டா அது முஃமின்.
அப்படி ஒரு மனிதர் நாவால சொல்லிக்கொண்டு பாவம் செஞ்சா அந்த பாவம் அவருடைய பாவத்துல மூமினாகத்தான் இருப்பார். ஆனா நம்முடைய நிலைப்பாடு மன்ஹஜ் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதர் அதாவது ஈமான முழுமையான வரைவிலக்கணம், முழுமையான ஈமான் என்ன அப்படின்னு கேட்டா கவுலுல் லிசான், வாயால மொழிய வேண்டும், தஸ்தீக்கு பில் கல், உள்ளத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அமலும் பில் ஜவாரி, அருக்கா நம்முடைய உடல் உறுப்புகளால் அமல் செய்ய வேண்டும். அது மாத்திரம் கிடையாது, ஈமான் யசீது வ யன்குஸ், அதாவது பித்தா, நாங்கள் அல்லாஹ்வை வழிபடுகின்ற பொழுது அது என்ன செய்யப்படுகிறது? ஈமான் அதிகரிக்கிறது. வ யன்குஸ் பில் மஅசியா, நாங்கள் பாவம் செய்கிற நேரம், அசிங்கம் செய்கிற நேரம் என்ன செய்யும் கேட்டா அது ஈமான் குறைவடைகிறது. இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ ஈமானுடைய சரியான விளக்கம். குர்ஆன் சுன்னாவை நாம எடுத்து படிக்கிற நேரம், பார்க்கிற நேரம் அல்லாஹ் ஏன்னு கேட்டா குர்ஆனை நாம பார்க்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது மூமின்கள் என்றா யாரு? இன்னமல் முஃமினூன அல்லதீன, அந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது மூமின்களுடைய பண்பு வைதா துலியத் அலைஹிமுல் ஆயாத், அவரிடத்தில் ஆயாத் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காட்டப்படுகிற பொழுது ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப பல இடங்கள்ல சொல்லி காட்டினார்கள், ஈமானுக்கு சித்துன், அதாவது பிதுன் சித்தூன சுஅபத்துன், அதாவது சில இன்னொரு அறிவிப்புல சப்ஊன சுஅபா, 60 அல்லது 70 சொட்டு கிளைகள் இருக்கிறது. அஃதலுஹா, அதுல சிறப்பானது நல்லது என்னன்னு கேட்டா கவுலுன் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்கிறோமே, அதுதான் ஈமான்ல நல்ல உயர்ந்த படித்தரம். அதுனாக அடியில் அதுல கீழ்படித்தரம் என்ன அப்படின்னு கேட்டா இமாதத்துல் அதானி தரீக், நான் பாதையில போற நேரம் ஒரு மக்களுக்கு ஒரு தீங்கு ஏற்படுற ஒரு கல்லையோ ஒரு இதை பார்க்கிறோம், அதை அகற்றினோன்னு பாருங்க அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டா ஈமான் கொஞ்சம் ஈமானோடு அவர் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஈமானுடைய படித்தரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுக்குறாங்க. ஈமான் என்பது சில நேரம் ஒரு மனிதர் முழுமையாக தக்குவாவோட பள்ளியோட தொடர்பு வச்சு நல்ல ஒரு நல்லமலோட இருக்க மாட்டாரு. சில நேரம் நல்ல தொழுகையான மனிதரை பார்ப்போம், அசிங்கத்தோடு இருப்பாரு. பள்ளிக்கு நம்ம சந்திச்சிருப்போம், முன்சப்ல பார்த்திருப்போம், சில நேரத்துல அசிங்கத்தோடு இருப்பார். அப்ப என்ன அதுல நம்ம கண்ணுக்கு முன்னால பார்க்கிறோம். சில நேரம் ஈமான் குறைஞ்சி கூடுகிறத நம்மளும் உணர்கிறோம், கண்ணுக்கு முன்னாலேயும் பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஈமான்ல எந்த கூட்டலும் இல்ல, குறைச்சலும் இல்ல. ஒரு மனிதர் அமல் செய்கிறான்னு கேட்டா அது ஈமான் இல்லைன்றாரு. அப்ப இது ஒரு மன்ஹஜிக்கு, அதாவது குறிப்பாக அந்த அஷ்அரியாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா ஜஹமியாக்கள் என்ன சொல்கிறார்களோ ஈமான் என்று சொன்னா அஷரியாக்கள் குறிப்பாக மூணு கருத்து இருப்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒன்னு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தோட உடன்பட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த ஜஹமியாக்கள், ஆனா அவருடைய கிதாப் அவங்க ஏற்கனவே சொன்னமே இந்த பாக்கிலானி, ஜுவைனி இவங்களுடைய கிதாபுகள் எல்லாம் அவங்க என்ன எழுதி வச்சுக்கிறான்னு கேட்டா ஈமான் என்பது ஒரு மனிதர் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது மாத்திரம்தான் ஈமான் என்பதை அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆக இப்படி ஈமானிலே ஒரு வழிகட்ட சிந்தனை, குர்ஆன் சுன்னா எதனை சொல்லுகின்றதோ அதற்கு மாற்றமான ஒரு கொள்கையை இந்த முஃதஸிலாக்கள் அஷ்அரியாக்கள் வைத்திருக்கிறது நாம் பார்க்கிறோம். அதே நேரத்துல முஃதஸிலா அந்த அஷ்அரியாக்களை பொறுத்த மட்டும் இன்னும் ஒரு மிக மோசமான அல்லது உலமாக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய உலமாக்கள் அவங்க என்ன சொல்றான்னு கேட்டா அஜாயிபுல் அக்வால், அதாவது அஷ்அரியாக்களுடைய ஆச்சரியமூட்டக்கூடிய கருத்துக்கள் என்கிற அந்த அடிப்படையில தலைப்புக்கு கீழால ஒரு சில கருத்துக்களை தொகுத்து இருக்கிறாங்க. அது குறிப்பாக என்ன கருத்துன்னு கேட்டா அன்ன கலாமுல்லாஹி, அதாவது அல்லாஹுடைய வார்த்தை இருக்கிறதே மஅனா வாஹிதா, அதாவது ஒரே கருத்தாக இருக்கிறது. இது என்னன்னு கேட்டா ஒரு பெரிய ஒரு பாடம், அகீதா படிக்கக்கூடிய துறை சார்ந்து படிக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஒரு பகுதியாக இருக்கிறதா நான் சுருக்கமாக சொல்றேன். அப்படின்னு என்னன்னு கேட்டா அல்லாஹ் பேசி அல்லாஹுடைய அந்த வார்த்தை அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அதாவது காயிமும் பிதாத்திஹி, அதாவது பினப்சிஹி, அவனுக்குள்ளே நம்ம குறிப்பாக அவன் எப்படி ஆக்கியிருக்கிறான்னு கேட்டா ஒரு ரோபோ செய்வோமா, அப்படி செய்யற நேரம் அதுக்கு நம்ம எதை இதை ப்ரோக்ராம் பண்ணுவோமோ அதை மட்டும் தான் பேசும். அது நாடியோ அல்லது அதாவது விரும்பி செய்யாது. எல்லாமே இயல்பு. குர்ஆன் இருந்தா என்ன, குர்ஆனுடைய அந்த உண்மை ஹக்கீக்கத் என்ன குர்ஆன் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா கலாமுல்லா, அல்லாஹுடைய வார்த்தை என்போம். ஆனா அஷ்அரியாக்கள் குர்ஆனை பத்தி என்ன சொல்றான்னு கேட்டா சில நேரம் முஃதஸிலாக்களோட அது ஒப்பான கருத்து. அல் இபாரா இபாரத்து மின் அல்லாஹ், அல்லாஹ்விடத்துல வந்து ஒரு வசனம். ஏன்னு கேட்டா அவங்க இடத்துல அல்லாஹுடைய பேச்சு இருக்கிறதே லஃபுல் கிடையாது, ஹர்ஃப் கிடையாது, அதே நேரம் சௌத் இல்ல, அதே நேரம் அல்லாஹ் நாடியும் பேச மாட்டான் என்கிற மோசமான இந்த கருத்துக்கள் எல்லாம் உள்ளடக்கி வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்துல இன்னும் ஒரு அஜாயிபுல் அக்வால், அந்த ஆச்சரியமூட்டக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா நாளா மறுமையில முஃமின்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். இது எல்லாமே நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையாக ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த அஷரியாக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா இன்னல்லாஹ் யுரா, அல்லாஹ் பார்க்கப்படுவான், அல்லாஹ்வை பார்ப்போம். வலாக்கின் லைஸ ஃபி ஜிஹா, அவனுக்கு என்னது, அதாவது இதுல இந்த இந்த காரணத்தை இந்த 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 கொள்கையை அவங்க சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, 7 பண்பை தவிர மற்ற எல்லா பண்புகளையும் மறுத்து இருக்கிறார்கள், நம்ப மாட்டார்கள். அப்படி நம்பாம விட்டதுனால வந்த ஒரு விளைவு என்னன்னு கேட்டா அல்லாஹ் பார்க்கப்படுவான், ஆனா திசை என்ன திசைன்னு தெரியாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் எங்க இருக்கிறான் நம்மகிட்ட கேட்டா உடனே சொல்லுவோம் அல்லாஹ் அரிசில இருக்கிறான், அல்லாஹ் அரிசில இருக்கிறான்றது சொல்லுவோம். ஆனா முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் எல்லா பண்புகளையும் மறுத்து இருக்கிறார்கள். இவங்க என்ன செய்யறாங்க, முஃதஸிலாக்கு ரத்து பண்றோம் என்ற அடிப்படையில வந்தவர்கள் தான் பிழையாக ரத்து பண்ணினார்கள். என்ன அப்படின்னு கேட்டா நம்ம எல்லா பண்புகளையும் மறுக்க மாட்டோம், சில பண்புகளை தேர்ந்தெடுப்போம், அந்த பண்புகள் எல்லாம் எங்களுடைய புத்திக்கு படுகிறது, அந்த பண்பை மாத்திரம் ஏற்றுக்கொள்வோம், மற்ற பண்புகள் விட்டுவிடுவோம் என்கிற அந்த அடிப்படையில பயணிச்சதன் காரணமாகத்தான் அல்லாஹ் உயர்ந்த குலு அந்த உயர்வாக இருக்கிறான் என்கிற அந்த பண்பை மறுத்து நாளை மறுமையில. அப்போ இது என்னன்னு கேட்டா இமாம் அதாவது ஷரஹ் தஹாவியா என்கிற கிதாபுடைய இமாம் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த மாதிரி யார் சொல்றார்களோ அவர்கள் உராஜி அக்லஹு, அவருடைய புத்தியை கொஞ்சம் பார்க்கட்டும், அதாவது புத்தியை கொஞ்சம் பரிசீலனை செய்யட்டும், அந்த மாதிரி சொல்றாரு. ஒன்னு ரெண்டு காரணம் சொல்றாரு. இந்த மாதிரி யார் அல்லாஹ் பார்க்கப்படுவான், அவனுக்கு திசை கிடையாதுன்னு யார் சொல்கிறார்களோ, ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு என்னன்னு கேட்டா, அவன் புத்தியை கொண்டு பெருமை அடிக்கணும், அல்லது புத்தில அவருடைய புத்தில எதுவுமே இல்லாம இருக்கணும். ஏன்னு கேட்டா முஃதஸிலாக்கள் ரெண்டையுமே மறுக்கிறார்கள். அல்லாஹ் பார்க்கவும் முடியாது, அவனுக்கு திசையும் இல்லைன்றது. அது வந்து ஒரு அதாவது பிழையாக இருந்தாலும் நம்முடைய மன்ஹஜிக்கு ஓகே, அதாவது அவங்களோட கருத்து சரி, எதுவுமே இல்லை. ஆனா இவங்க ஒரு மனிதரை பார்க்கிறோம்னு கேட்டா ஒண்ணு முன்னுக்கு இருந்து பார்க்கணும், பின்னுக்கு இருந்து பார்க்கணும், அவருக்கு ஏதாவது ஒரு திசையில இருக்கணுமா இல்லையா? அப்ப அதனால நம்முடைய புத்தி எந்த அவர்கள் புத்தி அந்த அது அக்களை முற்படுத்தி இந்த ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஆனா ஒரு சாதாரண ஒரு புத்தி கூட இந்த கொள்கை படாது என்கிற செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல கதிருடைய விஷயத்துல, கலா கதிருடைய விஷயத்துல எவ்வாறு ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அவருடைய ஈமான் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கலா கதிருடைய விஷயத்தை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். முஃதஸிலாக்குடைய அந்த பாடத்துல கலா கதிரு அவங்க முஃதஸிலாக்கள், அதே போல ஜஹமியாக்கள், இவங்க எல்லாம் கதிருடைய விஷயத்துல ஒரு முஃமின் எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அது அல்லாம ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில அஷ்அரியாக்களை பொறுத்த மட்டும் கலா கதிருடைய விஷயத்துல எப்படி ஈமான் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, குறிப்பாக கதிருடைய விஷயத்தை நம்ம பார்க்கிற நேரத்துல ஜஹமியாக்கள், அதே நேரம் முஃதஸிலாக்கள், அதுக்கு பின்னால அஷ்அரியாக்கள், அதுக்கு அப்புறம் மாத்துருதியாக்கள், இப்படி 3-4 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஏன்னு கேட்டா குறிப்பாக அந்த ஜஹமியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு அடியானுடைய செயற்பாடு இருக்கிறது முழுமையாக அடியானை பொறுத்த மட்டும் மஜ்பூரும் பில் அஃஆல், அவன் எல்லாமே அல்லாஹுடைய நாட்டத்தால தான் இருக்குது. நான் இங்க பள்ளிக்கு வரேன்னா அல்லாஹுடைய நாட்டம், நான் பாவம் செய்யறேன்னு கேட்டா அது அல்லாஹுடைய நாட்டம், நான் வந்து வழிகேட்டில காஃபிராக இருக்கிறேன் அப்படின்னு கேட்டா அது அல்லாஹ் நாடி இருக்கிறான். எனக்காக முன் வந்து அதாவது நான் ஈமான் இஸ்லாத்தை விளங்கி மார்க்கத்தை விளங்கி நல்ல வழியிலே வர முடியாது, பாவம் செஞ்சாலும் நன்மை செஞ்சாலும் அவன் அது அவனுக்கு எழுவப்பட்ட ஒரு விஷயமாக நம்புகிறார்கள். முஃதஸிலாக்களை பொறுத்த மட்டும் அல்லாஹ்விற்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்ப நான் ஒரு அமல் செய்யறேன் அப்படின்னு கேட்டா, நான் ஒரு வேலை செய்யறேன்னு கேட்டா, நானாக தேர்வு பண்றேன், அல்லாஹ்விற்கும் என்னுடைய நான் செய்கிற அமலுக்கும் எந்த அடிப்படையும் கிடையாது. ஆனா இந்த முஃதஸிலாக்கள் இந்த அஷரியாக்களை பொறுத்த மட்டும் இவங்க ரெண்டு பேருக்குமே நடுநிலையாக போகணும் என்கிற அந்த அடிப்படையில வழிகேட்டுல உச்சகட்ட கருத்துக்களை சொல்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக இவங்க அஃஆலுல் இபாத், ஒரு அடியானுடைய வேலை, ஒரு செயற்பாடை பத்தி சொல்ற நேரம் நம்ம குர்ஆன் சுன்னா படிக்கிற நேரம் தெளிவாக விளங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்லூக், அதாவது அஃஆலுல் இபாத் அல்லாஹ் படைத்திருக்கிறான், எழுதி வைத்திருக்கிறான். நம்ம பிறக்கிற நேரம் என்ன இப்படி மனிதர் இப்படி இப்படி எல்லாம் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், எழுதி வைத்திருக்கிறான். ஆனா நல்லது கெட்டது எல்லாம் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். நம்ம அதை விளங்கக்கூடிய அறிவை நம்ம தந்திருக்கிறான். சில நேரம் குர்ஆனிய வசனங்களை பார்க்கிற நேரம் அடியானுக்கு பெரிய ஒரு தாக்கம் இருக்கிறது. அவனுடைய செயற்பாடு, என்னுடைய செயற்பாட்டில எனக்கு பெரிய தாக்கம் இருக்கிறது. நாளை மறுமையிலே நான் அதற்கு விசாரணை செய்யப்படுவேன்.
ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனா இவர்கள் என்ன சொல்றா அப்படின்னு கேட்டா, தாக்கம் இருக்கிறது, ஆனா அடியானுக்கு தாக்கம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தாக்கம் அந்த அடியா செயற்பாட்டிலே தாக்கம் செலுத்தாது. நான் வேலை செய்யறேன் அப்படின்னு கேட்டா, ஒரு அமல் செய்யறேன்னு கேட்டா எனக்கு தாக்கம் இருக்கிறது, அது வந்து என்னுடைய வேலையிலே பிரதிபலிக்காது. உண்மையிலே இது விளங்குறது கஷ்டம். ஏன்னு கேட்டா முஃதஸிலாக்களுக்கும் ஜஹமியாக்களுக்கும் ரத்து பண்ணுகிறோம் என்கிற பேர்ல நடுநிலையாக இருக்கிறோம் என்கிற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஆனா உண்மையாக பொறுத்த மட்டும் ஜஹமியாக்களுடைய கருத்து, அடியான் மஜ்பூராக இருக்கிறான், அவன் அடியான் தான், அல்லாஹ் நாடி இருக்கிறான், அடியான் என்னுடைய வேலையிலே செய்து கொண்டு இருக்கிறான் என்கிற கருத்தை இந்த சமூகத்துக்கு ஒரு மோசமான வழிகட்ட கருத்தை சொல்லிக் கொடுக்கிற பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த அஷ்அரியா மன்ஹஜை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி சில மோசமான கருத்துக்களை கொண்டிருந்தாலும் கூட இவர்கள் அஹ்லு சுன்னா வல் மன்ஹஜ் என்கிற அந்த வட்டத்துக்குள்ள வருகிறார்களா என்று பார்த்தோம் என்று கேட்டா, இமாம் பின்பாஸ் ரஹிமுல்லா இந்த அஷ்அரியா மன்ஹஜை பத்தி பேசுற நேரம் சில நேரம் இவன் நான் ஏற்கனவே சொல்லாத போல எல்லா கொள்கையிலுமே முரண்பட்டவர்கள் கிடையாது. மறுமையை நம்புறதுல சில நேரம் மறுமையை சரியாக நம்பியிருப்பார்கள். அல்லாஹுடைய குறிப்பாக அல்லாஹுடைய விஷயம் இல்முல் கைபாக நாம் எதெல்லாம் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறோம் அதைத்தான் தன்னுடைய புத்தியை தன்னுடைய அக்களை பயன்படுத்தி அக்களை முற்படுத்தி நக்களை வந்து மறுக்கிற சில வேலையை செய்கிறார்கள். அதனால இமாம் பின்பாஸ் ரஹிமுல்லா இவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறான்னு கேட்டா, இவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் எந்தெந்த பண்போ எந்தெந்த கொள்கையோடு அவர்கள் உடன்பட்டு இருக்கிறார்களோ அந்த கொள்கையிலே அஹ்லு சுன்னா வல் மன்ஹஜுக்கு உட்பட்டவர்கள், எதிலே மாற்றமாக இருக்கிறார்களோ அவர்கள் அதிலே மாற்றமானவர்கள் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனா இது பெரிய ஒரு நீண்ட ஆய்வு பண்ணப்பட்டு இந்த பெரிய நீண்ட கருத்துக்கள் இன்னும் சில உலமாக்களால இவர் மன்ஹஜ் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்கிற அந்த வட்டத்தை விட்டு தூரமானவர்கள் என்று சொன்னாலும் கூட நமக்கு பொருத்தமாக இருக்கிறது. என்ன கருத்து அப்படின்னு கேட்டா, சில நேரம் அவர் கொள்கையோடு நம்ம எதை சொல்கின்றோமோ அந்த கொள்கையோடு உடன்பட்டு இருக்கிறார்கள். அதனால சில எதோடு எங்களோடு உடன்பட்டு இருக்கிறார்களோ அதோடு உடன்பட்டவர்கள், எதனை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ அதை விட்டு பிரிந்தவர்கள் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதே நேரத்துல இவர்களோடு தொடர்ந்த ஒரு ஆக்கள் ஒரு குரூப் யாருன்னு கேட்டா மாத்துருதியாக்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சம்பந்தமாக அவருடைய கொள்கை என்ன, சில நேரம் ஒரு சில விஷயங்கள் தான் முரண்பட்டாக இருக்கும். எனவே அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அகீதா, இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வாரங்களில் பார்ப்போம். வஹதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.